நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ஹிட்மேன் Rohit சர்மா செய்ய போகிற சூப்பரான சாதனையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது வந்து விராட் Kohli அணியில் வந்து இல்லை, அவருக்கு வந்து ஓய்வு கொடுக்குறாங்கன்னா Rohit தான் தலைமையேற்று நடத்திட்டு இருக்காரு. Kohli யும் வந்து சூப்பராக கொண்டு போவார், Rohit சர்மாவும் சூப்பராக வந்து வழி நடத்துவார் இந்திய அணியை. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் வாஷ் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு அணி வந்து எதிரணிக்கு எதிராக விளையாண்டு சீரியஸை ஃபுல்லாகவே வின் பண்ணுறது தான் வந்து ஒயிட் வாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து Dhoni மட்டும் T20 போட்டியில் ஒரு முறை வந்து ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காரு 2016. ஆனால் Dhoni சாதனையை முறியடிச்சு Rohit சர்மா 2 ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காரு. ஒன்று வந்து ஸ்ரீலங்காவை 2017 வந்து T20 போட்டியில் இந்திய அணி ஒயிட் வாஷ் பண்ணாங்க. அப்போ கேப்டன் வந்து Rohit தான். 2018 பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் இண்டீஸ் அணியை வந்து T20 போட்டியில் வந்து ஒயிட் வாஷ் பண்ணாங்க. அப்பையும் கேப்டன் வந்து Rohit தான். ஸோ வந்து 2 ஒயிட் வாஷ் பண்ண இந்திய கேப்டன் T20 போட்டிகள் அப்படின்னு பார்க்கும்போது Rohit தான் முதல் இடத்துல இருக்காரு. ஸோ இப்போ நியூசிலாந்துக்கு எதிரான 3 போட்டியிலையும் இந்திய அணி வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. 3 ஒயிட் வாஷ் பண்ண முதல் இந்திய கேப்டன் அப்படிங்கிற சாதனை வந்து Rohit டுக்கு போகும். இதுதான் ரெண்டாவது சாதனை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் வந்து T20 போட்டிகளில் அதிக ஒயிட் வாஷ் பண்ண கேப்டன்னு பார்க்கும்போது முதல் இடத்துல வந்து பாகிஸ்தான் கேப்டன் சர்ஃப்ராஸ் இருக்காது. அவர் வந்து 5 ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது இடத்துல ஆப்கானிஸ்தான் கேப்டன் அஸ்கர் இருக்காரு. அவர் வந்து 3 ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காரு. மூணாவது இடத்துல தான் Rohit இருக்காரு, 2 ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காரு. நியூசிலாந்து 3லையுமே தோற்கடிச்சிட்டாங்க அப்படின்னா Rohit வந்து சர்வதேச அளவில் மூணாவது இடத்துலேருந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவார். ஸோ இது வந்து ரெண்டாவது சாதனை. மூணாவது சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து தல Dhoni வந்து இந்திய அணியை 72 T20 போட்டிகளில் வழி நடத்திருக்காரு, 41 வெற்றியை கொடுத்திருக்காரு. ரெண்டாவது இடத்துல வந்து Kohli இருக்காரு, 20 T20 போட்டிகளில் வந்து கேப்டனாக வழி நடத்திருக்காரு, 12 வெற்றியை கொடுத்திருக்காரு. மூணாவது இடத்துல Rohit இருக்காரு, 12 T20யில் வந்து கேப்டனாக இருந்திருக்காரு, 11 வெற்றியை கொடுத்திருக்காரு. நியூசிலாந்துக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் 2ல் ஜெயிச்சிட்டாவே விராட் Kohli யை விட அதிக வெற்றிகளை T20 போட்டிகளில் கொடுத்த கேப்டன் அப்படிங்கிற சாதனையை பண்ணி Kohli யை பின்னுக்கு தள்ளி ரெண்டாவது இடத்துக்கு வந்து Rohit வந்துருவார். இந்த 3 சாதனைகளை செய்வதற்கான வாய்ப்பு வந்து ஹிட்மேனுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஹிட்மேன் வந்து அந்த சாதனைகளை வந்து செய்கிறாரா என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.